வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
வயிற்றில் வளர்வது ஆணா பெண்ணா என்பதை அறிய உதவும் ஒரு புதிய வழி. கருத்தரித்த பின் ஒருவரின் மனதில் எழும் கேள்வி, நம் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்றுதான். நம் நாட்டில் வயிற்றில் வளரும் குழந்தையை அறிந்து கொள்ள முனைவது சட்டத்திற்கு புறம்பானது. இருப்பினும் பல பெற்றோர்கள் நம் முன்னோர்கள் கூறும் சில வழிகளை கொண்டு வயிற்றில் வளரும் குழந்தையை கணித்துக் கொண்டுதான் உள்ளார்கள். அக்காலத்தில் தான் பெண் குழந்தை என்றால் கருவை கலைத்து விடுவார்கள். ஆனால் இக்காலத்தில் குழந்தை பிறப்பதே கஷ்டமான ஒன்றாக இருக்கையில் எந்த குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்லை என்றுதான் பல பெற்றோர்களும் நினைக்கிறார்கள். சமீபத்திய ஆய்வு ஒன்றில் வயிற்றில் வளரும் குழந்தையின் பாலினம் கர்ப்பிணிகளின் ஆரோக்கியத்தை பாதிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அந்த ஆய்வு குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். ஆய்வு பிரெயின் பிஹேவியர் அண்ட் இம்யூனிட்டி என்ற பத்திரிகையில் வெளிவந்த ஆய்வு ஒன்றில் குழந்தையின் பாலினத்திற்கும் கர்ப்பிணிகளின் உடல் நலத்திற்கும் தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டது.
TV.com.
Ohio பல்கலைக்கழகம். ஓஹியோ பல்கலைக்கழகத்தில் உள்ள ஆய்வு மையத்தில் 80 கர்ப்பிணிகள் உடல் நலம் மற்றும் குழந்தையின் பாலினம் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பெண் குழந்தை. இந்த ஆய்வில் பெண் குழந்தைகளை சுமக்கும் பெண்களின் இரத்தத்தில் அலர்ஜி செல்களின் அளவு அதிகம் இருப்பது கண்டறியப்பட்டது. அலர்ஜி செல்கள். அலர்ஜி செல்கள் உடலில் அதிகம் இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து அதனால் அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடும். ஆண் குழந்தை. அதுவே ஆண் குழந்தைகளை சுமக்கும் பெண்களின் உடலில் அலர்ஜி செல்களின் அளவு குறைவாக இருப்பதும் தெரிய வந்தது. ஆய்வு முடிவு. இந்த ஆய்வின் முடிவில் பெண் குழந்தைகளை சுமக்கும் பெண்கள் ஆண் குழந்தைகளை சுமக்கும் பெண்களை விட அதிக அளவில் நோய்களால் அவஸ்தைப்படக்கூடும் என்பது தெரிய வந்துள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.